ஜனவரி 15ஆம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்திய இராணுவ தினம், டி.எம்.நாயர் பிறப்பு, தேவநேயப் பாவாணர் மற்றும் குல்சாரிலால் நந்தா நினைவு நாள் ஆகியவெல்லாம் அந்த ஜனவரி 15ஆம் தேதி தான் நடக்கும். ஜனவரி 15 மாட்டுப் பொங்கல் தினம் வந்து கொண்டாடப்படும். இந்திய இராணுவ தினம் 1949 ஜனவரி 15 பிரிட்டிஷ் ஜெனரலான பிரான்சிஸ் ராய் புட்சாரிடம் இருந்து பார்த்திங்கன்னா இராணுவ பொறுப்பு வந்து KM கரியப்பாவுக்கு வந்து கிடைக்கும். அவர் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை தளபதியாக பதவியை வந்து ஏற்பார். அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15. இந்த ஜனவரி 15ஆம் தேதியை வந்து அவர் பதவியேற்ற நாளை அங்கீகரிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 15ஆம் தேதி இந்திய இராணுவ தினமாக கொண்டாடப்படும். அடுத்து நேபாள் பீகார் நிலநடுக்கம். இது வந்து பீகார் நிலநடுக்கம் என்று அழைக்கப்படும். 1934 வந்து இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்படும். ஜனவரி 15 நடக்கும். 8.0 ரெக்டர் அளவுகளில் வந்து இந்த நிலநடுக்கம் வந்து பாதிப்பாகும். 6000 பேரிலிருந்து 10,700 பேர் வரை வந்து உயிரிழந்திருப்பாங்க. இந்த நிலநடுக்கத்தப்ப சேவை செய்ய வந்து காந்தி வந்து வருகை வந்து தந்திருப்பார். காந்தியோட வந்து குமாரப்பா வந்து இருப்பார். குமாரப்பா வந்து இந்த சேவை செய்யும் நிதி பொறுப்பு வந்து குமாரப்பா கையில் இருக்கும். அடுத்து பாருங்கள், ஜனவரி 15 2007 இலவச எரிவாயு அடுப்பு வழங்கும் திட்டத்தை வந்து கருணாநிதி தொடங்கி வச்சிருப்பார். அடுத்து குல்சாரிலால் நந்தா வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வந்து இறந்துருப்பார். இந்த குல்சாரிலால் நந்தா வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் பகுதியை சார்ந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1964 நேரு மறைவின் போது பார்த்திங்கன்னா தற்காலிக பிரதமராக ஒரு 13 நாட்கள் இருப்பார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாலு பகதூர் சாஸ்திரி வந்து பிரதமராக வந்துடுவார். அப்புறம் லாலு பகதூர் சாஸ்திரி 1966 தஸ்கனில் வந்து இறந்த பின்னாடி இவர் திருப்பி வந்து பிரதமராக வந்து இருப்பார், தற்காலிக பிரதமராக. 1977 இவருக்கு பாரத ரத்ன விருது வழங்கப்படும். அடுத்து பாருங்கள், டி.எம்.நாயர். இவர் வந்து நீதி கட்சியின் தூண் என்று அழைக்கப்படுபவர் தான் அந்த டி.எம்.நாயர். 1868 ஜனவரி 15 வந்து பிறக்கிறாரு. இவர் வந்து பாலக்காடு பகுதியை சேர்ந்தவர் நாயர். சென்னை மாநகராட்சி உறுப்பினராக வந்து இருந்திருப்பார். இவர் சென்னையில் வந்து உயர்கல்வி படிச்சிருப்பார். அப்புறம் சென்னையிலே தங்கியிருப்பார். சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராக இருந்திருப்பார். சென்னை சட்டமன்றத்தோடைய உறுப்பினராகவும் இருந்திருப்பார். இவர் டாக்டர் தியாகராயா செட்டியாருடன் சேர்ந்து நீதி கட்சியை வந்து தொடங்கியிருப்பார். 1916 வந்து நீதி கட்சி என்று அழைக்கப்படும்.
அரசியல் சீர்திருத்தம் செய்வதற்காக மேண்டகு சேம்ஸ்போர்டு குழு வந்து இந்தியாவுக்கு வரும். இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராமண அல்லாதவருக்கு வகுப்பு வாரி இடஒதுக்கீடை வந்து முன் வச்சிருப்பார். அவங்க வந்து ஏற்க மறுத்திருப்பாங்க. அதன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் லண்டன் சென்றிருப்பார். லண்டன் சென்று இந்திய கவுன்சிலில் வந்து முறையிட்டிருப்பார். லண்டன்லேயே உடல்நலம் சரியில்லாமல் இறந்திருப்பார். அடுத்து பாருங்கள், தேவநேயப் பாவாணர். தேவநேயப் பாவாணர் ஞானமுத்து பரிபூரணம் ஆகிய பெற்றோருக்கு வந்து பிறந்திருப்பார். சங்கரன் கோவிலில் வந்து இவர் பிறந்திருப்பார். ஜனவரி 15 1981 வந்து பார்த்திங்கன்னா இறந்திருப்பார். இவருடைய கூற்றுக்களை பாருங்கள். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியிருப்பார். தமிழை ஆளன வளர்த்து மார்புற செய்தவர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், அவன் தோன்றிய இடமே குமரி கண்டமோ என்று வந்து கூறியிருப்பார். தமிழை வடமொழியில் வல்லமையில் நின்று மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்று சொல்லியிருப்பார். கோயில்களில் தமிழ் வழிபாடு நடைபெற வேண்டும் என்றும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் அனைத்தும் தமிழில் நடைபெற வேண்டும் என்று சொல்லியிருப்பார். 1968 உலகத் தமிழ்க் கழகம் அப்படின்பதை வந்து திருச்சியில் வந்து தோற்றுவித்திருப்பார். 8/5/1974 அகர முதலிகளுடைய திட்ட இயக்குநராக வந்து பணியாற்றியிருப்பார். இவர் வந்து 43 நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அதில் சில முக்கியமான நூல்களை பாருங்கள். தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழ் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழரும் மதம், பண்டைய தமிழ் நாகரிகமும் பண்பாடும், திருக்குறள் மார்புரை. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 174 சிறப்பு பெயர்கள் வந்து இருக்கும். இதில் சில முக்கியமான பெயர்களை பாருங்கள். 1970 வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி இதழாளர், மொழி ஞாயிறு என்ற பட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனார் வந்து கொடுத்துருப்பார். 1977 செந்தமிழ் ஞாயிறு என்ற பட்டம் வந்து பார்த்திங்கன்னா பரம்புமலை பாரி விழாவின் போது குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்தாரு. 1980 செந்தமிழ் செல்வர் அப்படின்பது வந்து தமிழக அரசு வந்து கொடுக்கும். தமிழ் பெருங்காவலர் என்ற பட்டம் வந்து தமிழ் காப்பு கழகம் மதுரை வந்து கொடுக்கும். இவரை வந்து திராவிட லெனின், திராவிட மொழிநூல் ஞாயிறு என்று பெரியார் வந்து சொல்லுவார். இவர் வந்து முக்கியமாக அறியப்படுவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிப்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா உருது சொல், பொறுத்துக்கொள் என்பது தான் தமிழ் சொல்.
இவர் 5/1/1981 உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா மாந்தனின் தோற்றமும் தமிழ் மரபும் என்ற தலைப்பில் வந்து சொற்பொழிவு ஆட்டியிருப்பார். அவருடைய இறுதி சொற்பொழிவு இதுதான். அந்த சொற்பொழிவு ஆட்டிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா உடல்நலம் சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் வந்து மதுரை ராஜாஜி ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க. 15/1/1981 வந்து இறந்துருவார். அடுத்து பாருங்கள், கூடுதல் தகவல். 1981 வந்து பார்த்திங்கன்னா 5வது உலக தமிழ் மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். மதுரையில் நடைபெற்றிருக்கும். எம்ஜிஆர் வந்து கலந்துருப்பார். யாழ்ப்பாணம் பொது நூலக எரிப்பு சம்பவம் வந்து இந்த 1981 நடக்கும். காற்று பாதுகாப்பு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1981 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கும். இது வந்து மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டை வந்து முதன்மையாக கொண்டது. தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும் செப்டம்பர் 15. 2007 முக்கிய நிகழ்வு பாருங்கள். ஏர் இந்தியா மற்றும் இந்திய ஏர்லைனர் ரெண்டு இணைச்சு ஏர் இந்தியா லிமிடெட் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் பட்டிருக்கும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி. அடுத்து பாருங்கள், 2007 INCOIS, Indian National Centre for Ocean Information Service, இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் வந்து ஹைதராபாத் பிரகாதி நகரில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதோடைய முக்கிய நோக்கம் வந்து என்னென்னா சுனாமி எச்சரிக்கை மையத்தோடு சேர்த்து இந்த 2007 வந்து செயல்பட தொடங்க ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து புயல், சூறாவளி ஆகிய எச்சரிக்கை தகவல்களையும் கொடுக்கும்.